ஞானியை வெட்கப்படுத்த பேதை என்னை அறிந்தீர், ஞானியை வெட்கப்படுத்த பேதை என்னை அறிந்தீர். உம் மந்தையை மீட்க என் வந்த நாவை மகிமையாய் மாற்றினீரே. உம் மந்தையை மீட்க என் வந்த நாவை மகிமையாய் மாற்றினீரே, மகிமையாய் மாற்றினீரே. ஜீவ நீரூற்று நீ, எங்கள் ஜீவ நீரூற்று நீ. தாகமாயிருந்தேன், தவிப்புடன் இருந்தேன், தாகமாயிருந்தேன், தவிப்புடன் இருந்தேன், அருவியாய் ஊற்றினீரே, உம் அன்பை அருவியாய் ஊற்றினீரே. நல்லவர். இந்த வீடியோ வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் காண்பதில் மிகுந்த சந்தோஷம். நீங்க நல்லா இருப்பீங்க. இன்றைய நாளிலே ஒரு வார்த்தையை இணைந்து வாசிக்கலாம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. 1 கொரிந்தியரின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் அதனுடைய 26, 27, 28 வசனங்கள் இவ்வண்ணமாய் சொல்லியிருக்கிறது. எப்படியெனில் சகோதரரே, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள். மாம்சத்தின்படி ஞானிகள் அநேகர் இல்லை, வல்லவர்கள் அநேகர் இல்லை, பிரபுக்கள் அநேகர் இல்லை. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். ஆம் தேவஜனமே, மனிதர்களின் தூஷணியினாலே மனிதர்களுடைய வார்த்தை நிமித்தமாய் நொறுக்கப்பட்டு இருக்கிறதான உங்களையும் என்னையும் தேவன் நோக்கி சொல்லுகிறார். அவர் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். ஏனென்றால் ஞானிகளை வெட்கப்படுத்தும்படியாக இழிவானவர்களை அவர் தெரிந்தெடுத்திருக்கிறார். அவர் நம்மை உபயோகப்படுத்துவது அதிக நிச்சயமா இருக்கிறது. அவருக்கு நம்ம மேல ஒரு பெரிய நோக்கம் இருக்கு. தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு ஒருவேளை என்னால ஒண்ணும் முடியாது, என்னால இந்த காரியங்களை செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு கேள்விக்குறியோடு கூட இந்த வீடியோவை நீங்க பார்த்து கொண்டிருக்கலாம். தேவன் உங்களையும் என்னையும் நோக்கி சொல்லுகிறார். அவர் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். அந்த தேவன் நம்மை விட்டு விலகாதவராய், நம்மை கைவிடாத தேவனாய் இருக்கிறார். அந்த தேவன் முடிவு பரியந்தம் நம்மை நடத்தி அநேகருக்கு பயனுள்ளவர்களாக மாற்றுவது அதிக நிச்சயமா இருக்கிறது. கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. Have a good day. Praise the Lord.